جمال الوجود بذكر الإله وتصف الحياة بنور هدى جمال الوجود بذكر الإله أنبو الله <applause> سخوذر سخوذر إليه என்று சொல்லின் பயணிக்க பயணிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இது காணப்படுவது அதனுடைய சிறப்பம்சமாகும் சமுதாய மக்களுக்கு மார்க்க கல்வியை சரியான வடிவத்தில் கொடுக்க வேண்டும் என்கிற அவர்களுடைய முயற்சியின் ஒரு அங்கமாக மௌலவி ஆலிம் பட்டப்படிப்புக்கான ஒரு ஏற்பாடு அவர்களால் செய்யப்பட்டிருக்கிறது ஐந்து வருடங்களை கொண்ட இந்த கற்கை நிறைக்கு மாணவர்களை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சிறந்த ஆசிரியர் குழு ஒன்று இந்த சென்டரிலே ஆலிம் படிப்புக்காக கற்பிக்கக்கூடியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே நீங்களும் மௌலவியாக ஆலிமாக விரும்பினால் இந்த சென்டரிலே இணைந்து படிப்பதை நாம் ஆர்வப்படுத்துகிறோம் எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எல்லாம் அவனுடைய மார்க்கத்தை சரியான முறையில் அறிந்து மற்ற மக்களை அதன்பால் அழைக்கவும் நம் எல்லோருக்கும் கும் தோஃபிக் செய்வானாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே எஸ் டியூ சாலிகான நமது முன்னோர்களின் வழிமுறையில் மார்க்கத்தை நடுநிலையாகவும் நிதானமாகவும் முன்வைத்து வரக்கூடிய இந்த நிலையத்தினூடாக பல்வேறுபட்ட கல்வி சேவையை தமிழ் பேசும் சமுதாயத்துக்கு வழங்கி வருகிறார்கள் அதில் ஒரு அங்கமாக ஐந்து வருடங்களை கொண்ட ஆலிம் கோசொண்டை மௌலவி அல் ஆலிம் கற்கை நெறியொன்றினை ஒன்லைன் ஊடாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து அதற்காக மாணவர்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சாலிகங்களுடைய மன்ஹஜின் அடிப்படையில் செயல்படக்கூடிய உளமாக்கல் குழு ஒன்றினை இந்த பாடத்திட்டத்தை கற்பிப்பதற்காக இந்த நிலையம் தெரிவு செய்திருக்கிறது ஆண்களும் கலந்து கொள்ளலாம் பெண்களும் கலந்து கொள்ளலாம் மௌலவி அல் ஆலிம் பட்டத்தினை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த கற்கை நெறி ஊடாக உங்களுக்கு கிடைக்கிறது இந்த வாய்ப்பை ஆர்வமுள்ள சகோதரர்கள் உரிய முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை அஸ்லாம் அலைக்கம் வரஹமத்துல்லாகியோ பிறக்க சென்னையிலே சில ஆண்டுகளாக கல்வி பணியிலே ஈடுபட்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான முறையிலே கல்வியை வழங்கி வந்து கொண்டிருக்கிறார் இந்த நிலையிலே அவர் மனித வழிகாட்டுதல் மற்றும் நற்பணி மையம் என்ற பேரிலே உன்னை துவங்கி அதன் மூலமாக மாணவ மாணவிகளுக்கு தரமான மார்க் கல்வியை கொடுத்து அவர்களை ஆளுமிகளாக ஆக்க என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஐந்தாண்டு கால பாடத்திட்டத்தை வகுத்து அதன் மூலமாக இஸ்லாமிய கொள்கை அரபி மொழி ஃபுகுகள் ஹதீஸ் தப்சீர் வரலாறு போன்ற மார்க்க விஷயங்களை ஐந்து ஆண்டுகள் கற்றுக் கொடுத்து அவர்களை ஆலிமாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை அவர் துவங்கியிருக்கிறார் இதன் மூலமாக மார்க்க கல்வியிலே தேர்ச்சி பெற வேண்டுமென்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்கும் இந்த கல்வி திட்டத்தை ஆன்லைன் மூலமாக அவர் நடத்தவிருக்கிறார் தரமான நல்ல ஒரு பாடத்திட்டத்தையும் அவர் வகுத்து வைத்திருக்கிறார் எனவே கல்வி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் போன முதியவர்கள் கூட எல்லோரும் இதை பயன்படுத்தி இந்த கல்வி திட்டத்தில் இணைந்து அவர்களுடைய கல்வியை பெருக்கிக்கொள்ள முன்வருமாறு an bore katu assalamu alaikum wa rahmatullahi wa barbati Timur.